Hello, hi, welcome to AMDriving. இன்றைக்கான கிளாஸ் வந்து எத்தனாவது நாள்மா? இன்றைக்கி ஃபோர்த்து டேவா? இப்போ ஒரு 2 நாள் கேப் விட்டுட்டு ஓட்டுறீங்க இல்லையா? சரி, இந்த 2 நாள் கேப் விட்டுட்டு ஓட்டுறதுல வேறு ஏதாவது ஃபால்ட் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க பார்க்கலாம். ஆரம்பி. பொறுமையாக ரிலாக்ஸாக. ஃபஸ்ட்டு வந்து மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணிவிட்டு பொறுமையாக எடு. அந்த இடம் ஹோல்ட் பண்ணி இப்போ நான் அசாட் லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன். இண்டிகேட்டர், ரைட் இண்டிகேட்டரு கொஞ்சம் போடுங்க போடுங்க. பின்னாடி யாராவது வராங்களான்னு கவனிச்சுட்டு அந்த பைக் வருது, கொஞ்சம் நீங்கள் ரைட் எடுத்துக்கங்க. ஸ்டடி. நீங்கள் ஸ்பீடெல்லாம் ஓட்ட தேவையில்ல, நீங்கள் நிதானமாக எல்லாமே ப்ராப்பராக ஆப்ரேட் பண்ணுங்கள். இந்த 2 மிரரை தெரியுது இல்லையா?
ஆ சரி.
இப்போ லைட்டாக லெஃப்டை அடக்கி ஸ்டடி. இப்போ மெதுவாக ஆக்சிலரேட், ஸ்லோ கிளச், சக்கிங். கிளச்சை மட்டும் ரிலாக்ஸாக எடுங்க. கொஞ்சம் ஒன்றும் இல்லை, கால் சப்போர்ட்டுக்கு கீழே கீழே ஊன்ற மாதிரி வச்சுட்டு எடுங்க. அப்படி வச்சுட்டு எடுங்க. அப்போ உங்களால் வேகமாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கால் கீழே ஊண்டுங்க ஊண்டுங்க, அப்படி வைங்க. உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். நீங்கள் காலை தொங்க விட்டிங்கன்னா கால் வைப்ரேஷன் வரும், நம்மளுக்கு பேலன்ஸ் வராது. ஓகே, மறுபடியும் கிளச் அழுத்திங்க. இந்த கிளச் கண்ட்ரோல்லையே நம்ம ஓட்டினா போதும். மறுபடியும் ரைட் இண்டிகேட்டரில் தானே இருக்குது, நம்ம ரைட்டில் வளைக்க போகிறோம். கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணுங்கள். மெதுவாக அந்த கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு டேர்ன் ரைட். இங்கே கொஞ்சம் லெஃப்ட்டை எடுத்து பின்னாடி யாராவது வராங்களான்னு பார்த்துங்க. அவங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் ஆப்ரேட் பண்ணுங்கள். பொறுமையாக கொஞ்சம் லாங் டேர்ன், அவ்வளோதான். டேர்ன் முடிஞ்ச உடனே உங்கள் ரோடை நீங்கள் கவனிங்க. ஸ்ட்ரைட். கிளச்சை மட்டும் எடுத்தால் போதும். மறுபடியும் இங்கே கிளச்சை மட்டும் அரெஸ்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஃபோக்கஸ் லாங்காக. இப்போ ரிலீஸ் பண்ணுங்கள். கிளச் ஒன்றும் இல்லை, கீழே தரையில் அப்படி கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு வச்சு எடுங்க, உங்களால் நிறுத்த முடியும். இப்போ முழுசாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஆக்சிலேட்டரை பொறுமையாக மெதுவாக 2 லைனையும் பிடிச்சி சென்டராக மெயின்டைன் பண்ணுங்க. ஓகே, ஸ்லோ கிளச், தேர்ட் கிளச்சை ரிலீஸ், ஸ்பீட்.
மிஸ்டேக் ஆகுது சார். இல்லை, ரன்னிங் மூவ்மெண்ட் இல்லை, ஆகுது சார்.
இந்த ரெண்டு லைன் ஸ்டடியாக எப்படி இருக்குது இந்த கேப் விட்டு ஓட்டுறதுல?
பரவாயில்ல சார்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. முன்னாடியே அங்கே இடைஞ்சலாக இருக்குது, தெரிஞ்சால் நம்ம வேகம் அழுத்துறது தப்பு. அதே மாதிரி ஒதுங்கி அதிகமாக போகாதீங்க. ஸ்லோ ஸ்பீட்லேயே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணால் போதும். ஹார்ன் அடிச்சிருங்க ஒரு தடவை, கிளச்சை அரெஸ்ட் பண்ணிங்க. பிரேக் மெதுவாக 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 மெதுவாக. அந்த லைன் இருக்குல்ல, அது வரைக்கும் தான் பிரேக். ஓகே, பிரேக்கை விட்டுருங்க.
தேர்ட் கியரில் இருக்கு சார்.
கியரை செகண்டுக்கு குறைச்சிருங்க. கரெக்ட் தானா? கன்ஃபார்ம்?
ஆமாம் சார்.
டவுட்டாக போட்டிங்கன்னா மறுபடியும் நியூட்ரல் பண்ணி போட்டுக்குங்க.
ஃபோர்த்து.
ஃபோர்த்து இது, அதுதான் நான் கன்ஃபார்மான்னு கேட்டேன். தள்ளி கீழே வரும் கிளச் எடுங்க. அதுக்கு போடும்போது அவசரப்படக்கூடாது. போடும்போது நிதானமாக நியூட்ரல் அணைக்கணும் லாஸ்ட்டு, அப்புறம் கீழே தள்ளணும். இதெல்லாம் கவனித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு டவுட் வராது. அப்போது நீங்கள் தோராயமாக பண்ணுற மாதிரி ஆகிடுதில்ல ஆப்ரேட்டிங்.
ஆமாம்.
போகலாம். ஆக்சிலேட்டரு ஃபோக்கஸ் தரையில் லாங்காக. Okay, ready, slow clutch third. இது எப்படி போடுறீங்களோ அதேமாதிரி டவுன் பண்ணுறதையும் கவனிக்கணும். ஸ்பீட் கண்டிப்பாக நமக்கு அங்கே இடைஞ்சலாக இருக்குது. ஒரு தடவை ஹார்ன் அடிங்க. பாஸ் பட்டன் போடணும். அதாவது அப்படி போட்டிங்கன்னா பாஸ் பட்டன், நான் வந்துடுறேன் நீ சைடு வாங்காத அப்படின்றதுக்கு அர்த்தம் தான் இது. சும்மா இது வந்து எல்லாருக்குமே நம்ம போட்டு காமிக்க தேவையில்ல. நமக்கு வழி கொடுக்காம வராங்க இல்லையா, அவங்களுக்கு இது காமிச்சா போதும் கண்டிப்பாக.
சார், அதுக்கடுத்து வண்டி வருதுனாக்கா அப்போ பண்ணலாமா சார்? சரிங்க.
ஓகே, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு கொடுத்து ஃபோர்த்து ட்ரை பண்ணு. Next pickup.
ஸ்லோ, ஒதுங்காதீங்க. எடுத்த உடனே steering இல் அதை காமிக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்லோ, அவன் என்ன செய்கிறான்றதை கவனிங்க. கவனிச்சுட்டு மறுபடியும் லேசாக வேகம் கொடுங்க. அவ்வளோதான், கம்ப்ளீட் ஸ்லோ. இப்போ நம்ம லெஃப்ட்டு டேர்ன் பண்ண போகிறோம். கிளச்சை அழுத்திடுங்க. பின்னாடி யாராவது வராங்களான்னு பார்த்துட்டு இண்டிகேட்டர் லெஃப்ட்டு போட்டுட்டு கண்டிப்பாக கொஞ்சம் பிரேக் தேவைப்படும், அதை இங்கேயே யூஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் இந்த ஷேப் வருதுல்ல, அந்த ஷேப்லேயே எப்படிங்க. இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க. போதும். பிரேக்கை விட்டுட்டு கீர், நம்ம என்ன கீரில் வந்தோம்? நியூட்ரல் செகண்ட் போட்டுட்டு கிளச்சை மட்டும் ரிலீஸ், லெஃப்ட்டு நல்லா அணைச்சி வாங்க. இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான். தூரமாக கவனிங்க. பின்னாடி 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 பின்னாடி. ஏன்னா இப்போ நம்ம புது ரோட்டில் வந்திருக்கோம். பின்னாடி யாராவது வராங்களான்னு பார்த்துட்டு தான் ரைட்டில் போகணும். உடனே ரைட்டில் ஏறிடக்கூடாது. கிளச்சை மறுபடியும் அழுத்து, கை கொஞ்சம் லூஸாக ஏறி இறங்கிட்டோம். இப்போ கிளச்சை மட்டும் ரிலீஸ், பொறுமையாக. நீங்கள் செய்கிறது எல்லாமே 100% கரெக்டாக இருக்குது. ஆனால் அது பயத்தோடு செய்யாதீங்க, போல்டாக செய்யுங்க. இப்போ அந்த பசங்க அதேமாதிரி ரைட்டில் மாடு இருக்குது, நமக்கு இதுக்கு நடுவில் கேப் இருக்கா, பின்னாடி யாராவது நம்மள சைடு கேட்குறாங்களா, இது எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகே, லாங் ஃபோக்கஸ். கொஞ்சம் லெஃப்ட் எடுத்து பின்னாடி வரவங்கள விட்டுட்டு மறுபடியும் கிளச் அரெஸ்ட் ஃபுல்லாக, கை கொஞ்சம் லூஸாக வச்சு. பார்த்தீங்களா? அதுக்கு தான் வேகத்தடையை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடி யாரையும் கிட்ட வச்சுக்கக்கூடாது, டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா அவங்களோட பேலன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே சார்.
பிரேக் அடித்து வண்டி நிற்கவும் செய்யலாம், இல்லை லைட்டாக மூவிங்லேயே இருக்கலாம். போக முடியுமா? இடம் இருக்கா?
இல்லை.
இடம் இல்லைன்னா இங்கேயே ஹோல்ட் பண்ணுங்க, போகாதீங்க. லெஃப்ட்டை அதிகமாக வளைக்க வேண்டாம். நீங்கள் ஸ்டடியாக இருங்க. ஏறி இறங்கின பிறகு கொஞ்சம் கூட பொறுமைன்றதே இல்லைப்பா. மெதுவாக கிளச் எடுங்க, அவனை விட்டுடலாம். ஃபுல்லாக எடுக்காதீங்க, அவன் கொஞ்சம் தூரம் போயிட்டான்.
ஓகே.
இப்போ முழுசாக எடுங்க, கை கொஞ்சம் லூஸாக வைங்க. அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, தெரியுதா?
சரி.
இப்போ ஆக்சிலேட்டரை கொடுங்க. நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஒரே பக்கமாக லாக் ஆகிடும் steering.
ஓ.
நீங்களே நினச்சா கூட வளைக்க முடியாது.
இந்த பெண்டை நல்லா கவனிங்க.
லாக் ஆயிடுச்சுன்னா எப்படி சார் ரிமூவ் பண்ணுறது?
லாக்னா அதாவது நீங்கள் டைட்டாக பிடிச்சிக்கிறீங்க இல்லையா, உங்களால் வளைக்க முடியாது. அந்த சின்ன சின்ன வளைவுலாம் உங்களால் கவனிக்க முடியாது.
ஓகே சார், அது ஃப்ரீயா.
அதுக்கு தான் லூஸாக விடுங்கன்னு சொல்கிறது.
சரி.
இன்னும் கொஞ்சம் speed, slow, clutch, third, perfect. கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீட் நேராக ஸ்டடியாக தேர்ட்லேயே போகலாம். கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி போட்டோம். முன்னாடி போகிற வண்டிக்கும் உங்களுக்கும் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் ஸ்லோ. அதேமாதிரி நிறைய பள்ளம் வரும், இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி போகும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லெஃப்ட்டு பிடிச்சி போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பள்ளத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அவர் ரைட்டில் பிடிச்சி போகிறாரு, நம்ம லெஃப்டில் பிடிச்சி போகலாம் ஸ்லோவாக போகிறதுனால. ஓகே ஓகே, ஸ்லோ கிளச். வண்டியை ஒரு முறை நிறுத்தி முதல்லேருந்து எடுக்கலாம். பொறுமையாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வந்து பிரேக்கை ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுங்கள். நேராக நிற்கட்டும், நல்லா ஓரமாக கொஞ்சம் அழுத்துங்க. இன்னும் கொஞ்சம் பிரேக். வண்டி ஓரம் வந்துச்சுனாலே நீங்கள் என்ன பண்ணுங்கள், steering கை நல்லா கவனிங்க, தூரமாக பாருங்கள். பிரேக் ரைட். சுத்தமாக நின்ன பிறகு அந்த மாதிரி நிற்கிற டைமில் பிரேக் அதிகப்படுத்தக்கூடாது. அதுவே நின்றுட்டு தானே வருது. நம்ம இன்னும் பிரேக் வேகமாக அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது, இப்போ நான் கொஞ்சம் நினச்சி பாருங்கள், பின்னாடி யாராவது வராங்கன்னு வச்சுங்க, அவன் என்ன பண்ணுவான், நீங்கள் அடிக்கிற அளவுக்கு அவன் பிரேக் அடிப்பானா?
இல்லை
கேரண்டி கிடையாது. அவன் என்ன பண்ணுவான், நம்ம வண்டியில் இடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கவனித்து நம்ம பிரேக் அப்ளை பண்ணோம். மறுபடியும் நியூட்ரல். என்ன கியரில் வந்தோம் ஞாபகம் இருக்கா?
தேர்ட் கியர்.
ஓகே, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிங்க. மூவிங் பாயிண்ட் கவனமாக, கிளச்சோட கண்ட்ரோல் அந்த இந்த இடத்துல நிறுத்தி, அவ்வளோதான். இதுக்கு மேலே கொஞ்சம் கூட எடுக்காதீங்க. கொஞ்ச நேரம் அப்படியே நிறுத்துனீங்கன்னா உங்களுக்கு மூமெண்ட் வந்து ரொம்ப ஸ்லோவாக அழகாக கிடைக்கும். தெரியுதா?
தெரியுது.
ஏன்னா இந்த மாதிரி கிடைச்சா மட்டும்தான் நம்மளால் லெஃப்ட்டோ ரைட்டோ கிராஸாக இருக்கிறது இதெல்லாத்தையும் கவனிக்க முடியும். கொஞ்சம் ஸ்டடி பண்ணிவிட்டு ரைட் அதிகமாக வேண்டாம். இப்போ லேசாக ஆக்சிலேட்டரை மட்டும் கூட்டுங்க. கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் அழுத்துங்க.
இன்னும் கொஞ்சம். ஓகே, போங்க போங்க போங்க. என்னாச்சு?
இல்லை சார்.
எந்த கன்ஃபியூஷனும் வேணாம். உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. ஸ்லோ கிளச் செகண்ட் steering இன்னும் கெட்டியாகுது. போட்டு இழுக்கிறீங்க. டைட் பண்ணால் உங்களுக்கு அந்த பக்கம் தான் இழுக்கும். டைட் பண்ணாமல் இருந்தால் ரைட். steering கை ரொம்ப இரும்பு பிடி மாதிரி பிடிக்காதீங்க. நீங்கள் பிடிக்காமல கூட விடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. விடுங்களா?
ஃப்ரீயாக விட்டோம்னா தான் சார் வண்டி எந்த பக்கம் மூவ்மெண்ட் ஆகுதுன்னு தெரியும்.
விடுங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் விடுங்க விடுங்க. கொஞ்சம் தைரியமாக விடுங்க, ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு லெஃப்ட்டு மட்டும்தான் இழுக்கிற மாதிரி போகும். அதுவும் ரோடுனால, ரோடு இந்த பக்கம் சாய்வாக இருக்கிறதுனால இழுக்கும். ரோடு மட்டமாக இருந்தால் கண்டிப்பாக நேராக போகும். அதை மட்டும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு லேசாக பிடிச்சா போதும். போங்க. steering நல்லா தான் வருது. ஆனால் ஒரு சில டைமில் உங்களை அறியாமல் நீங்கள் அதை டைட் பண்ணுறீங்க. அதை கொஞ்சம் கவனிங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், ஸ்லோ கிளச், தேர்ட் கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீட், ஃபிஃப்த்து கியர். வேகம் இல்லை, வேகம் வேகம். அதுக்கு தான் கியர் வந்து எப்போவுமே மாற்றும் போது நேரம் நல்லா ஓட்டின்னு வந்தீங்க. டிஸ்டி பட்டுருது அடிக்கடி இல்லை?
இல்லை சார்.
கொஞ்சம் நல்லா ஓட்டின உடனே டிஸ்டி ஆகிடுது. ஸ்பீடு கியரை மாற்றும் போது நீங்கள் வேகத்தை கவனிங்க. நான் உங்களுக்கு வேகத்தை எப்படி கவனிக்க சொல்லியிருக்கேன் சொல்லுங்கள் பார்க்கலாம். வேகத்தை எப்படி கவனிக்க சொன்னேன்?
வண்டியோட சவுண்டு வச்சு சார்.
நீங்கள் அதை கேட்டிங்களா? இப்போ இந்த வேகத்தில் தேர்டு போட்டால் எப்படி போகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வேகம் அதுக்கு முதல்ல வேகத்தை கூட்டணும்ல. நல்ல வேகம் அந்த சத்தம் மாறுற அளவுக்கு அழுத்திட்டு இன்னும் இப்போ கிளச்சை அழுத்துங்க, தேர்ட். நீங்கள் அந்த பக்கம் இழுக்கிறீங்க, இழுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறீங்க. தேர்டு நியூட்ரல் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அதோட சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்துடும். நம்ம அந்த பக்கம் இழுக்க வேண்டிய வேலையே கிடையாது. பாருங்கள், இந்த ஆப்ரேட்டிங்கில் குறை இருந்தால் தான் வெளியில் தப்பு வரும். ஆப்ரேட்டிங்கில் குறையே வரக்கூடாது. ஸ்லோ ஸ்டடியாக கொஞ்சம் லெஃப்ட். இந்த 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 அட்ஜஸ்ட்மெண்ட் பாருங்கள், நீங்கள் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, நான் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்கள் அப்படியே லாக் பண்ணிக்கிறீங்க steering கை. எங்கே பள்ளம் வருது, எங்கே சமமான ரோடு இருக்குன்னு கவனித்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த பக்கமாக எடுத்துகிட்டு போகணும். ஸ்லோ கிளச், அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுங்க. இங்கேருந்து மெதுவாக பிரேக்கை அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் அழுத்துங்க. Left mirror, right mirror, indicator left நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஓரம் வந்து ஸ்டாப். steering வந்து அந்த அழுத்தத்தை கொஞ்சம் குறைச்சிங்க. steering கொஞ்சம் அழுத்தம் கூடுதாவே இருக்குது. அது வந்து பயத்தினால் வருதா இல்லையான்னு தெரியல. பயந்து நீங்கள் அதை கெட்டியாக பிடிக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்டேரிங்கை லூஸாக விட்டால் தான் உங்களுக்கு அந்த லெஃப்ட் வளைக்கிறதும் ரைட் வளைக்கிறதும் புரியும். ஓகேவா? ரைட். இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும். நாளைக்கு கிளாஸில் இன்னும் நீங்கள் வெளி கவனத்தை, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, ஆப்ரேட்டிங்கில் குறை இல்லாமல் இருந்தால் தான் வெளியில் அதிகமான கவனம் இருக்கும். வெளியில் அதிகமாக கவனிச்சிங்கன்னா நீங்கள் எங்கெங்கே எந்த கியரில் போகணும், எந்த ஸ்பீடில் போகணுன்றது ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் சொல்லவே தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே வந்துடும். அதனால் அதிகமான ஃபோக்கஸ் வெளியில் இருக்கணும். அதை கவனித்து ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் இதுக்கப்புறம். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.